வெயில் காலம் ஆரம்பித்தாச்சு. நம்ம எடுத்துக்கிற உணவு வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். அதுக்கு ஒரு சிறந்த உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா ராகி கூழ், கேழ்வரகு மாவு கூழ், எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த வெயிலுக்கு ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். ராகி மாவை கரைச்சோம் கூழை கிண்டணும்னு இல்லாமல் பக்குவமாக செய்யணும். அது எப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேழ்வரகு மாவு கரைக்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் அளந்துக்க போகிற மாவை இந்த மெஷரிங் கப்லேருந்து ரெண்டு கப்புக்கு ராகி மாவு நல்லா சலிச்சுட்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப்புக்கு ராகி மாவு அளந்தீங்க அப்படின்னா இந்த ராகி மாவோட வெயிட் பார்த்தீங்கன்னா நானூறு கிராமுக்கு வெயிட் இருக்குது. இதில் கொஞ்சமாக உப்பு, சரி உப்பு இல்லாமல் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. புளிக்கிறதுக்கு இந்த உப்பை லைட்டாக சேர்த்திங்கன்னா நல்லா புளிச்சு வரும். இப்போ இந்த மாவை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை தண்ணி தான் சேர்க்க போகிறேன். பச்சை தண்ணியை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நானூறு கிராம் மாவுக்கு அரை லிட்டருக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடுதலானாலும் பரவாயில்ல, தண்ணி குறையக்கூடாது. அரை லிட்டருக்கு நான் தண்ணி ஆட் பண்ணி நல்லா இதை கலந்து விட்டுக்கிறேன். கையிலே கலந்து விடுங்க, கரண்டி மிக்ஸ் பண்ண வேண்டாம். கையில் கலந்து விட்டால் தான் நல்லா புளிச்சு வரும். இப்போ இந்த ராகி மாவு கரைக்கும் போது நிறைய கட்டிகள் விழும். அதனால் இந்த கட்டிகள் சுத்தமாக இருக்கக்கூடாது. நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க இந்த அளவுக்கு. இந்த ராகி மாவை கரைக்கிற டைம் காலையில் ஏழு மணிக்கு நான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். காலையில் ஏழு மணிக்கு நம்ம கரைச்சோம் அப்படின்னா எட்டு மணி நேரம், அப்படி இல்லைன்னா பத்து மணி நேரம் வரைக்கும் இந்த மாவை புளிக்க விட்டுறணும். இதை அப்படியே மூடி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா சாயங்காலம் நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணிக்கு இதை மாவு எடுத்து கூழ் காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் மூடி போட்டு நல்லா புளிக்க விட்டுறேன். ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரத்துக்கு சாயங்காலம் பார்க்கலாம். இப்போ சாயங்காலம் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள், எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நொர கட்டி வரும். இது நல்லா புளிச்சிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த மாதிரி இருந்தால். இப்போ இந்த புளிச்ச ராகி மாவில் தான் நம்ம கூழ் செய்யணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கூழ் கிண்டுறதுக்கு ராகி மாவு ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இது வெறுமனே போட்டு கிண்டக்கூடாது. இது கூட நம்ம அரை அரிசி, அதாவது நொய்யின்னு சொல்லுவாங்க, அதை தான் இப்போ ஊற வைக்க போகிறோம். நம்ம ராகி எடுத்த மாவுடைய மெஷரிங் கப்லேயே தான் ஒரு கப்புக்கு நொய் எடுத்துக்கிறேன். புழுங்கல் அரிசி நொய் தான் எடுத்துக்கிறேன். கேழ்வரகு மாவு ரெண்டு கப்பு எடுத்தோம். அதில் பாதி அளவுக்கு தான் நொய் சேர்க்கணும். ரொம்ப நொய் ஆட் பண்ணக்கூடாது. அதிகம் அந்த கேழ்வரகு மாவோட அந்த ஃப்ளேவர் தான் இருக்கணும். இப்போ இந்த அரை அரிசியை நல்லா களைஞ்சிட்டு திரும்பவும் நல்ல தண்ணி சேர்த்து இதை ஊற வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும், ரொம்ப நேரம் ஊற வேண்டாம். இப்போ நல்ல தண்ணி சேர்த்து இந்த நொய் நல்லா ஊறட்டும். நெக்ஸ்ட்டு கூழ் காய்ச்சறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும், நம்ம எடுத்த நொய்யுக்கும் கேழ்வரகு மாவுக்கும் தகுந்த மாதிரி அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிறேன். அதில் ரெண்டரை லிட்டருக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி எடுத்தால் தான் கூழ் நல்லா காய்ச்சி கிண்டுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா ஓலையை கொதிக்க விட்டுருவோம். இப்போ நல்லா ஓலை கொதிச்சிருச்சு. இப்போ ஊற விட்ட நொய்யை ஆட் பண்ணிடலாம். இதில் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நொய்யை மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த நொய்யுக்கும் அந்த ராகி மாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது மேலே தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா இந்த நொய்யை வேக விட்டுக்கலாம். நொய் வேகுதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சிடணும். அரிசி அரிசியாக நம்ம சாதத்துக்கு வடிக்கிற பக்குவத்தில் இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி மைய குழஞ்சிடணும். இப்போ இந்த டைமில் தான் நம்ம ராகி மாவை சேர்த்து கலர்ற டைமு. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. மாவை ஒரே தரமாக சேர்க்காம ஒரு ரெண்டு தரமாக சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. ஒரே தரமாக சேர்த்துட்டிங்கன்னா நொய்யோட மிக்ஸ் ஆகாமல் ராகி மாவு மட்டும் தனியாக போய் நின்றோம், கட்டிகள் மாதிரி விழுந்துடும். அதனால் ரெண்டு தரமாக நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. சிம்மில் வச்சு கலந்து கொடுங்க. நல்லா இந்த அளவுக்கு ஒன்று சேர்ந்து வந்த பிறகு திரும்ப மீதி இருக்கிற அந்த ராகி மாவை இது கூட சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது பாருங்கள். இது நல்லா திக்காகி வரணும். குறைவான தீயில வச்சு நல்லா கலந்து கொடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே திக்காயிடும். ராகி மாவு கரைச்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துட்டு அந்த தண்ணியும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. நம்ம ராகி மாவு சேர்த்து நல்லா ஒன்று சேர்ந்து வந்த பிறகு ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷமாவது சிம்மில் வச்சு நல்லா கலந்து கொடுக்கணும். ராகி மாவு பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வெந்து வரும். நல்லா திக்காகி வரணும். இந்த மாதிரி இந்த பக்குவத்தில் வந்த பிறகு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துருங்க. பக்குவமான முறையில் ராகி கூழை நம்ம கிண்டி எடுத்தாச்சு. அவ்வளோதான், ராகி கூழ் ரெடி. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த ராகி கூழை உடனே சாப்பிட முடியாது. ஏன்னா நம்ம காலையில் ஏழு மணிக்கு மாவை கரைச்சி சாயங்காலம் ஆறு மணிக்கு இந்த கூழை நான் காய்ச்சி எடுத்திருக்கேன். இப்போ இந்த நைட் முழுவதுமே இந்த கூழை அப்படியே வச்சிடணும். ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் சாப்பிட்றதுக்கு பர்ஃபெக்டாக கூழ் ரெடி ஆகிடும். இந்த கூழுக்கு மேலே இந்த மாதிரி தண்ணி நல்லா தெளித்து வச்சுருங்க. நைட் முழுவதுமாக இருக்கிறதுனால தண்ணி தெளிக்காமல் அப்படியே வச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக அப்படியே காஞ்ச மாதிரி ஆகிடும், வேஸ்ட் ஆகிடும். இந்த மாதிரி தண்ணி தெளித்து வச்சிட்டிங்கன்னா கூழ் அப்படியே சாஃப்டாக இருக்கும். இப்போ நைட் முழுவதுமாக இருக்கட்டும், காலையில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நான் இதை ஓப்பன் பண்ண போகிறேன். கூழ் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ மேலே பாருங்கள், அந்த மாதிரி வரட்டு தன்மையாக இல்லாமல் கூழ் நல்லா சாஃப்டாகவே இருக்குது. அப்புறம் என்னங்க, கூழை காய்ச்சியாச்சு, கரைச்சி சாப்பிட வேண்டியதுதான். நான் ஒரு ரெண்டு பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த கூழை கரைச்சி எடுக்க போகிறேன். இந்த வெயில் நேரத்துக்கு நம்ம பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லின்னு சாப்பிட்டோம் அப்படின்னா தண்ணி தவிச்சிக்கிட்டே இருக்கும். இந்த கூழை குடிச்சு பாருங்கள், நல்லா குளிர்ச்சியாகவும் ஆரோக்கியமாக வயிறு நிறைவாக இருக்கும். இப்போ நான் ரெண்டு மூணு கரண்டிக்கு கூழ் எடுத்து போட்டுட்டு, இந்த கூழ் நல்லா புளிச்சிருக்கும், அதனால் தயிர் கொஞ்சமாகவே ஊற்றிக்கலாம். தயிர் பார்த்திங்கன்னா நீங்கள் மோராக அடித்தும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தயிர் தனியாகவும் தண்ணி தனியாகவும் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கூழுக்கு தகுந்த உப்பு போட்டு நான் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் ஆட் பண்ணிவிட்டு பச்சை தண்ணி தான் சேர்க்குறேன். இதை நீங்கள் மோராக அடிச்சிங்கன்னா தண்ணி தேவைப்படாது. எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை அப்படியே மோராக அடிச்சும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், வத்தல் வகைகள், ஊறுகாய் வகைகள், மாங்காய், அது இல்லாமல் நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, கார குழம்பு எல்லாமே பர்ஃபெக்டாக இதுக்கு சூட்டபிள் ஆகும். இப்போ கூழை ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து வயிறு வந்து நிறைவாக இருக்கும். தண்ணியாக கரைச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு பசிச்சிரும். நான் இன்றைக்கி சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், நெக்ஸ்ட்டு சுண்டை வத்தல், அடுத்து மோர் மிளகா வறுத்து வச்சுருக்கேன்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதினா துவையல். இப்படி எத்தனையோ வகை சைட் டிஷ்ஷு இந்த கூழுக்கு பொருந்தும். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ராகி கூழை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.